அரசு பணியில் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு இது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ரொம்ப தேவையான ஒன்று. 1989 பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 36 வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட பெண்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு இனம் வந்து அரசு பணியில் வந்து இடஒதுக்கீடை பயன்படுத்தி நல்ல நல்ல போஸ்ட்டுக்கு வரும்பொழுது அவர்களை விட அந்த பிரிவில் அதிக மதிப்பெண் எடுத்தாலும் அந்த ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. சமீபத்தில் நடைபெற்ற குரூப் 2 ரிசல்ட் ஃபைனல் 161 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதில் 100 பேர் பெண்கள், 61 தான் ஆண்கள். சப்ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் 28 பேரில் வந்து 18 பேர் பெண்கள், 8 தான் ஆண்கள். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டில் 11 போஸ்ட், மொத்தம் 11மே பெண்கள். அதாவது 30% இடஒதுக்கீடு ஒட்டுமொத்தமாக குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதில் வந்து சப்ரிஜிஸ்டருக்கு 30%, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு 30%, அசிஸ்டன்ட் லேபர் இன்ஸ்பெக்டருக்கு 30% அப்படின்னு ஒவ்வொரு போஸ்ட் வைஸ் கொடுக்கும் பொழுது நார்மலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 80 பேர் பெண்கள் வந்துடுறாங்க. அப்புறம் ஆண்கள் என்னதான் செய்வது? பெண்ணுக்கு ஆண் சமம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஆணுக்கு பெண் சமம்லாம் தூர தூக்கி வச்சுட்டு பெண்ணுக்கு ஆணும் சமம். ஒரு கல்யாணம் அப்படின்னா பையன் வந்து என்ன வேலை பார்க்குறான், பொண்ணு என்ன படிச்சிருக்கு அப்படிங்கிற சமூகத்தில் தான் நம்ம இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பொண்ணு என்ன வேலை பார்க்குது, பையன் என்ன படிச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்குள்ளே நம்ம இன்னும் போகலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்குண்டான வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. 36 வருடங்களாக தமிழ்நாட்டில் ஆண்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ரிட்டையர்ட் ஆகி போகும்போது 2 வருஷம் முன்னாடி சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, அவங்களுக்கு இடஒதுக்கீடு குறைக்கணும்னு சொல்லலை, பட் ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இப்படியே இந்த சமூகம் சென்று கொண்டிருந்தால் படித்த பட்டதாரி இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக வேலையில்லாமல் தெருவில் சுற்றி கொண்டிருப்பார்கள். அதனால் சமூக பிரச்சனைகள் உருவாகும். கொலை, கொள்ளை, கடத்தல் போன்ற பிரச்சனைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு படித்த சமூகம் ஈடுபடுகிறது என்றால் அதற்கு ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காததும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆய்வு பண்ண தெரிய வரும். அரசு பணியாளர் தேர்வாணையங்களும் அரசும் கண்டிப்பாக ஆண்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது வந்து இன்று காலத்தின் கட்டாயம். எப்படி 1989 பெண்களுக்கு ஒரு அரசு அலுவலகம் போனால் 30 பேரில் 20 பேர் ஆண்கள் இருக்கிறாங்க, 10 பேர் தான் பெண்கள் இருக்கிறாங்க, அதான் நாங்கள் கொடுக்குறோம் இன்னைக்கு சொன்னீங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அரசு அலுவலகம் போவாங்க, 30 பேரில் 25 பேர் பெண்கள், 5 பேர் தான் ஆண்கள் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும்.